அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். இன்று சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதாதேவியிடம் அறிமுகமாகும் காட்சியை பார்க்கலாம். அசோகவனத்தில் ராவணன் சீதாதேவியை இறுதி எச்சரிக்கையாக ரெண்டு மாத காலம் அவகாசம் கொடுத்துவிட்டு செல்கிறான். மனமுடைந்த சீதை ராமபிரான் இல்லாது இனி இந்த வாழ்க்கை வாழ்ந்துதான் என்ன பயன் என்று எண்ணி தன் உயிரை மாய்ப்பதற்காக அருகில் இருக்கும் குருக்கத்தி செடி நோக்கி நடந்து செல்கிறார். இதை அனுமன் பார்க்கிறார். கண்டனன் அனுமனும் கருத்துடன் நோக்கினான், கொண்டனன் துணுக்கம் மெய்த்தீண்ட கூசுவான், அண்டர் நாயகர் அருள் தூதன் யான் என தொண்டை வாய்மையினை தொழுது தோன்றினான். அனுமர் இந்த செயலை பார்த்து சீதாதேவியின் இந்த செயலை அவர் புரிந்து கொண்டு துணுக்குற்று மிக விரைவாக செயல்பட்டு ராம நாமம் சொல்லி ராமன் வாழ்க என்று சொல்லி அடியேன் ராம தூதன் என்று சொல்லி சீதாதேவியை வணங்கி நிற்கிறார். இதை மேலும் சொல்கிறார், தாயே சந்தேகம் கொள்ள வேண்டாம், என்னிடம் ஐயம் வேண்டாம். ஐயுறல் உளது அடையாளம் ஆரியன் மெய்யுற உணர்த்திய உரைகள் வேறு உள. ராமபிரான் தந்த பொருளடையாளமும் என்னிடம் உள்ளது, ராமபிரான் அவர்கள் கூறிய சொல்லடையாளமும் என்னிடம் உள்ளது. தாயே என்னை சந்தேகிக்க வேண்டாம், அடியேன் ராமபிரானின் ஆணையின் பேரில் இவ்விடம் வந்திருக்கிறேன், ராம தூதனாக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு சீதாதேவி அவர்கள் சொல்கிறார், அரக்கனே ஆக அமரனே ஆக அன்றில் குரங்கு இனத்து ஒருவனேதான் ஆக கொடுமையே ஆக இரக்கமே ஆக வந்து இங்கு எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கினன் உணர்வை தந்தான் உயிர், இதின் உதவி வேறு உண்டோ? நீ அரக்கனாக வேண்டுமானாலும் இரு, அல்லைங்கில் அந்த தேவனின் ஒருவனாக இருந்தாலும் சரி, குரங்கு இனத்தில் ஒருவனாக இருந்தாலும் சரி, இரக்கமே நிறைந்தவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தக்க சமயத்தில் வந்து எம்பிரான் ராமனின் பெயரை சொல்லி என் உயிர் காத்தாய், இதை விட வேறு என்ன உதவி வேண்டும், நீ வாழி என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார்கள். பிறகு சீதாதேவி அவர்கள் அனுமனிடம் கேட்கிறார், வீரனே நீ யார், எங்கிருந்து வருகிறாய், எப்படி நான் இருக்கும் இடத்தை அடைந்தாய் என்று கேட்கிறார். அதற்கு ராமன் அனுமர் சொல்கிறார், ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் ஏற்பட்ட நட்பை பற்றி எடுத்துரைக்கிறார். நான் சுக்ரீவனின் படை தளபதி என்பதை எடுத்து சொல்கிறார். பிறகு ஆம தாயாரே, நீங்கள் காட்டில் வரும்பொழுது அடையாளத்திற்கு வேண்டி விட்டு வந்த அணிகலன்களை வைத்து நீங்கள் இருக்கும் இடத்தை நாங்கள் கண்டுபிடித்தோம் என்று சொல்கிறார். அப்பொழுது சீதாதேவி அவர்கள் கேட்கிறார், ராமனின் அங்க அடையாளங்களை கூறுமாறு சொல்கிறார். ராமனின் திருமேனி அழகை பற்றி கேட்கிறார். அதற்கு அனுமன் ராமனின் திருப்பாதம் முதல் திருமுடிவதல் ராமனின் அங்க அடையாளங்களை வருணித்து கூறுகிறார். மேலும் சீதாதேவிக்கும் ராமனுக்கும் மட்டுமே தெரிந்த இரண்டு சுவையான சம்பவங்களை எடுத்துரைக்கிறார். இப்பொழுது ராமதூதன் என்று சொல்லிய பொழுது சீதாதேவி அவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத நம்பிக்கை வந்தது. அனுமன் தன் வரலாறை கூறிய பொழுது ஐம்பது சதவீத நம்பிக்கை வந்தது.
மேலும் ராமனின் திருமேனி அழகையும் ராமன் உரைத்த சொற்களையும் கேட்டபொழுது எழுபத்தைந்து சதவீத நம்பிக்கை வந்தது. இப்பொழுது அனுமன் அவர்கள் நூறு சதவீதமாக ராம ராமம் பொறித்த வேறு யாராலும் நகலெடுக்க முடியாத அழகிய வேலைப்பாடுகள் உடைய ராமனின் மோதிரத்தை கணை ஆழியை எடுத்து சீதாதேவி அவர்களிடம் காட்டுகிறார். மீட்டும் முறை வேண்டுவன இல்லை என் மெய்ப்பேர் தீட்டியது தீட்ட அரிய தீட்ட அரிய செய்கையது செவ்வே நீட்டு இது என நெடிய கையால் காட்டினன் ஓர் ஆழி அது வாழ் நூதளி கண்டாள். கம்பன் சொல்கிறார், அனுமன் அவர் காட்டினான் ஒரு ஆழி. அனுமன் எடுத்து ஆழிய நீட்டல, எடுத்து காட்டுறார். காட்டுறதுக்கும் நீட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கா? இருக்கான்னு கேட்டா இருக்கு. அனுமன் திரு ஆழியை எடுத்து நீட்டினார் என்றால் சீதாதேவி அவர்களின் தாயாரின் கை கீழே இருக்கும், அனுமனின் கை மேலே இருக்கும். அதே சமயம் அனுமனின் திருவுள்ளம் அதை ஏற்குமா? அன்னை அவர்கள் எப்பொழுதும் தன்னை விட ஒரு படி மேலாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார். அதே சமயம் அனுமர் திரு ஆழியை காட்டினார் என்றால் அனுமனின் கை கீழே இருக்கும், அதை பெற்றுக்கொள்ளும் தாயாரின் கை மேலே இருக்கும். இவ்வாறு அனுமனின் பக்தியை கம்பர் எடுத்துரைக்கிறார். நமக்கு காட்சி ஊடகம் வழியாக இராமாயணத்தை ரசிப்பதை காட்டிலும் கம்பனின் மொழி வாயிலாக கம்பராமாயணத்தை படிக்கும் பொழுது நம்முடைய மனக்கண்ணில் காட்சிகள் விரியும். அனுமனின் பக்தியை உணரலாம், ராமர் சீதையின் அருளையும் பெறலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். நன்றி.